ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி பிரியாணி சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து எப்படி செய்கிறோமோ எங்கள் வீட்டில் அதைத்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அது எப்படி செய்கிறதுன்னு. இது வந்து பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ நம்ம வந்து நான் ஒரு 6-7 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு மல்லித்தழை எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு பட்டை கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த டம்ளரில் நான் 6 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கூடவே வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் மட்டும் தனியாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி ரெடி ஆயிடுச்சு பேஸ்ட்டு. இனி அடுத்தது என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி எல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு ஒரு குக்கரில் நம்ம சாதம் இப்போ வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கிறேன் நான். கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்தி நம்ம தாளிச்சுக்கிறோம். இப்போ கூடவே வந்து அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், மல்லித்தழை இதையெல்லாம் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு இதெல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம சேர்த்திக்கணும். பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம் அரைச்சி போடுறதுக்கு. இந்த மாதிரி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே இருக்குது இந்த சாப்பாடு. இப்போ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம்ல, அதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கு பின்னாடி நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்திக்க போகிறோம். இது நல்லா வதங்கிருச்சு பச்சை வாசம் போக. இப்போ வந்து தக்காளியை சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். இதுக்கு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா தக்காளியிலேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளியை கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்குது, தண்ணியெல்லாம் விட்டு வந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் எவ்வளோ டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து தக்காளி சாஸ் அதில் இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் கணக்கு தண்ணி தான் ஊற்றியிருக்கேன். 6 டம்ளருக்கு 12 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றியிருக்கிறேன். இதுக்கு மேலே ஊற்றினா சாதம் உதிரி உதிரியாக வராது. இப்போ அந்த தக்காளி சாஸும் கூட இருக்குல்ல, அதனால் கரெக்டாகிரும். இப்போ வந்து உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நான் சேர்த்திக்கிறேன். அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அரிசியும் சேர்த்திக்கணும். இப்போ அரிசியை சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு விசில் விட்டுறணும். கரெக்டாக ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ விசிலெல்லாம் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசிலெல்லாம் வந்து அடங்கிருச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். வாவ், கம கம கமன்னு பிரியாணி மாதிரியே தக்காளி சாதம் ரெடி ஆகிருக்கு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தக்காளி சாதம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
கம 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 கமன்னு.
எங்கள் வீட்டில் எப்போவுமே அடிக்கடி இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சுக்குவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இதை வாழை இலையில் பரிமாறும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு கூட ஒரு தயிர் பச்சடி பண்ணியிருக்கிறோம். இதை வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.